Hello friends, mutton white kurma recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 150 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். இதுக்கு சின்னதாக ஒரு தக்காளி, சின்னதாக ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருங்க. தயிர் தான் இதோட டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ தயிர் வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு மூடி போட்டு குக்கரில் வந்து உங்களுக்கு அந்த மட்டனுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மறுபடியும் இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கீத்து தேங்காய், அரை ஸ்பூன் வந்து கசகசா, அதுக்கப்புறம் 5 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து மட்டன் வெந்துட்டு மேலே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த முந்திரி தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான மட்டன் குருமா ரெடி ஆகிடும். Thanks for வாட்சிங்.